அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது உடனடி பண தேவைக்கு மட்டும் இந்த முறையை பயன்படுத்துங்க. இந்த நம்பரை உங்களோட இடது மணிக்கட்டில் எழுதி வைங்க. பணம் ஏதாவது ஒரு வகையில் நிச்சயம் உங்களை வந்தே சேரும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நேரமும் பயன்படுத்த வேண்டாம். ஏதாவது ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது, அதே போல் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கைக்கு அடக்கமுள்ள ஒரு அமௌண்ட்டாக இருந்தது அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை பயன்படுத்துங்க. நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் பணம் உங்களை வந்து சேர ஆரம்பிக்கும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். மற்றும் இந்த முறையை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பயன்படுத்தி வெற்றியும் கிடைச்சிருக்கு. இதை நிறைய பேருக்கு வெற்றியும் கிடைச்ச ஒரு முறை. இந்த முறை எப்படி வேலை செய்யுது, இதை எப்படி பயன்படுத்துறோம் எல்லாத்தையுமே நான் தெளிவாக உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுக்குறேன். அதனால முழுமையாக பார்த்து அதன்படி ஸ்டெப் பை ஸ்டெப் பயன்படுத்துங்க. முதல்ல நம்பரை பற்றி உங்களுக்கு சொல்லிடுறேன். நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த உலகத்தை ஆளக்கூடியது நம்பர் தான் அப்படின்னு மிகப்பெரிய விஞ்ஞானியான டெஸ்லா குறிப்பிட்டிருக்காரு. அதே போல ஒவ்வொரு சித்தர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்கள் மூலமாக அதோடைய அளவீடு கணக்கீடு மூலமாக தான் உலகம் மற்றும் இந்த உலகமும் இருக்கு அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல ஒன்பது கிரகங்கள் இருக்கு. அந்த ஒன்பது கிரகங்களுக்குமே ஒவ்வொரு கிரகத்துக்குரிய நம்பரும் இருக்கு. அந்த ஒவ்வொரு கிரகத்துக்குரிய நம்பரும் ஒன்று சேரும்போது, அதாவது ஒரு குறிப்பிட்ட கிரக எண்ணிக்கையில சேரும்போது அதை நமக்கு தேவையான வகையில பயன்படுத்த முடியும். இதை தான் உங்களுக்கு நீங்க நியூமராலஜி அப்படிங்கிறதுல கேள்விப்படுவீங்க. அது என்ன நியூமராலஜி அப்படின்னு கேட்கும்போது ஒருத்தருடைய பெயரையோ அல்லது அவங்களுடைய பிறந்த தேதியோ அவரோட மனதுல அச்சடித்த ஆணி போல இருக்குமே. இதைய சரியான வகையில அவருக்கு தேவையான சக்தி ஊட்டக்கூடிய நம்பரா ஆட் பண்ணும்போது அது அவருக்கு வெற்றி மேல வெற்றியா குவிக்க ஆரம்பிக்கும். இது நியூமராலஜி. இதே போலதான் கிரகங்களுடைய எண்ணிக்கையை வைத்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவனுக்கு தேவையான ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நிறைவேற்றுறதுக்கு கிராபோவே நம்பர்ஸ் பயன்படும். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த எண் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராபோவே நம்பர். இது வந்து ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடிய ஒரு நம்பர் மட்டும்தான். இந்த நம்பரை சரியான வகையில் பயன்படுத்தும் போது சின்ன சின்ன அமௌண்ட் நம்ம கைக்குள்ள அடக்கக்கூடிய அமௌண்ட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ எனக்கு ஒரு ஐநூறுரூவா தேவை அப்படின்னா இதை எழுதிட்டு ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு ஐநூறுரூவா கிடைக்கும். உடனே எனக்கு அஞ்சாயிரம் கோடி வேணும், பத்தாயிரம் கோடி வேணும் அப்படின்லாம் கேட்காதீங்க. உங்களுடைய லெவலுக்கு அந்த அமௌண்ட் வந்து கைக்குள், அதாவது ஒரு சின்ன அமௌண்ட்டாக இருக்கிற அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த அமௌண்ட்டோட உங்களுக்கு கிடைக்குமே. ஸோ உங்களுடைய அளவை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய அமௌண்ட் வைங்க. ரொம்ப அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது அப்படிங்கிறப்ப நைட்டு பண்ணீங்க அப்படின்னா அடுத்த நாள் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு இந்த பணம் கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ நம்ம இது எப்படி அடையிறது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர் அல்லது ப்ளூ கலர் பென் எடுத்துக்கோங்க. இல்லை கிரீன் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஆனால் கலர் வந்து முக்கியம் கிடையாது. ஆனால் ஏன் கிரீன் பெஸ்ட் அப்படின்னா பணம், பண ஆகர்ஷணம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே பச்சை நிறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்ததாக குறிப்பிடப்படுது. அதனால தான் கிரீன் கலர் பெஸ்ட்டு அப்படிங்கிற வார்த்தையை நான் யூஸ் பண்ணேன். அந்த கிரீன் கலர் பென் எடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான ஒரு இடம், முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெட்டே பெட்டராக தான் இருக்கும். உங்களை யாரும் ஒரு ஒரு மணி நேரம் தொந்தரவு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் பெட்டில் போய் உட்காருங்க. இதை பண்ண பிறகு நீங்கள் டேரெக்டாக தூங்க தான் செய்யணும். எக்காரணத்து கொண்டும் அதன் பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட பேசுறது, இல்லை ஃபேமிலியோட பேசுறது, டிவி பார்க்குறது, மொபைல் பார்க்குறது எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி எந்த ஒரு டைவர்ஷனுமே இல்லாமல் பண்ணீங்கன்னா வெற்றி கிடைக்கும். இப்போ உங்கள் பெட்டில் உட்காருங்க. முதல்ல என்ன பண்ணணும், நல்லா மூச்சு இழுத்து மூச்சை வெளியிட்டு மனதை அமைதிப்படுத்துங்க. மன அமைதிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு காலையிலேருந்து உங்கள் லைஃப்ல வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். நிறைய நல்லதும் நடந்திருக்கும், நிறைய கெட்டதும் நடந்திருக்கும். அதோட இம்பேக்ட் உங்களை பெருசாக பாதிப்படைகிற மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கக்கூடியதாக நீங்கள் பண்ணணும். Because நீங்கள் வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்குமே. சில நாள் உங்களுக்கு ஏதாவது உங்கள் மனசை ரொம்ப தாக்கக்கூடிய ஏதாவது ஒரு இம்பேக்ட் இருந்தால் அன்னைக்கு இதை பண்ணாமல் இருக்கிறது பெட்டர். ஏன்னா ஏதாவது ஒரு ஒரு விஷயம் உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கு காலையில், அது உங்கள் மனசை ரொம்ப பாதிப்படைய வச்சிருக்கு. உங்கள் மேனேஜர் உங்களை ஒரு சத்தம் போட்டாங்க, திட்டாங்க அப்படின்னா அந்த பாதிப்பு உங்கள் மனசுல இருக்கும். அப்போ இதை பண்ணும்போது பெருசாக உங்களுக்கு ரியாக்ட் ஆகாது. ஆனால் எனக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, மனம் கிளியராக தான் இருக்குது அப்படிங்கிற நிலை வந்துட்டிங்கன்னா அப்போ பெட்டில் போய் உட்காந்துட்டு மெதுவாக மூச்சு இழுத்து மூச்சு வெளியிடுங்க. இதை வந்து டபுள் ப்ரீத்திங் மெத்தட் கூட நீங்கள் பண்ணலாம். அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட மூக்கில் வந்து ரெண்டு தடவை மூச்சு காற்று இழுத்து ஒரு தடவை கொஞ்சம் லாங் ப்ரீத் பண்ணணும். இப்படி இந்த முறையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டினியூவாக பண்ணிகிட்டே இருங்க. ரெண்டு தடவை மூச்சு காற்றை டக்கு டக்குன்னு உள்ளே இழுத்து மெதுவாக மூச்சு காற்றை வெளியிடணும். இது வந்து டபுள் ப்ரீத்திங்னுவாங்க. இந்த முறையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நிமிடங்கள் நீங்கள் பண்ணாவே போதும். ஒரு நிமிடத்தில் உங்கள் மனம் வந்து ஒரு ஃபோக்கஸிங் லெவல் வந்துடும். இன்கேஸ் எனக்கு ஃபோக்கஸ் ஆகலைங்கன்னா திருப்பி எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு நிமிடம் பண்ணுங்க. பண்ண பிறகு மனசு அமைதியாயிருச்சுங்க, எனக்கு எந்த சிந்தனையும் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை வந்த பிறகு உங்களோட பண தேவை எவ்வளவு, இப்போ எனக்கு வந்து நான் ட்ரை பண்ணி பார்க்குற ஒரு டெஸ்ட் மாதிரி பண்ணி பார்க்குறேன்னா ஒரு அஞ்சாயிரம் ரூபா அப்படின்னா ஒரு அஞ்சாயிரம் ரூபா உங்களோட மனசில் நினச்சிட்டு உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபாய் உங்ககிட்ட இருக்கு, நீங்க தேவைப்பட்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களோட முழு கவனம் அந்த பண தேவையில வச்சுட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா two three four four five one இந்த நம்பரை வந்து எழுதணும். திருப்பியும் சொல்கிறேன், twenty three forty four fifty one இந்த நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக உங்களோட கைகளில் வந்து எழுத ஆரம்பிக்கணும். கை மணிக்கட்டு பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எழுதணும். Twenty three forty four fifty one அப்படின்னு கையில் மெதுவாக எழுதிட்டு அதன் பிறகு கண்ணை மூடிட்டு உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும் நீங்கள் ஆல்ரெடி நினச்சிங்களோ, இப்போ ஃபைவ் தௌசண்ட் நினச்சிங்கன்னா கண்களை மூடிக்கிட்டு அந்த ஃபைவ் தௌசண்ட் அஞ்சாயிரம் ரூபா அப்படிங்கிற எண்ணத்தோடு இருந்துட்டு அப்படியே படுத்து தூங்கிருங்க. அப்படி தூங்குனீங்கன்னா அடுத்த நாள் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு அந்த பணம் கிடைக்கும். அதாவது ரோட்டில் போகிறப்ப டொப்புன்னு ரோட்டில் கீழே விழுகிறது அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸஸாக ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இன்கம் வர வேண்டிய காசு உங்களுக்கு வரலாம், யாராவது உங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசு கொடுக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும். கைக்குள் அடங்குற ஒரு அமௌண்ட்டுக்கு பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு நீங்கள் பண்ணிட்டு இருந்தாலும் ஒர்க் அவுட் ஆகாது. எப்பயாவது ட்ரை பண்ணி பாருங்க, அப்போ உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் நிச்சயமாக ஒரு தடவை பண்ணிட்டு ரெண்டாவது தடவை பண்ணால் ஒர்க் அவுட் ஆகாதான்னு கேட்காதீங்க, ஆகும். கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக பணம் தேவை இருக்குங்கிறப்ப அந்த நேரத்தில் இதை ட்ரை பண்ணுங்க. அடுத்த நாள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்சிருக்கு, அதனால உங்களுக்கும் கிடைக்கும். நான் சொன்ன முறையில் நான் சொன்ன மாதிரி மனதை தெளிவடை வைத்து பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.